அன்புக்குரிய சகோதரர்களே, ஒன்றிய பாஜக அரசு சில தினங்களுக்கு முன்பு தொழிலாளர் புதிய நல சட்டம் என்ற ஒன்றை அமுல்படுத்தியிருக்கிறாங்க. நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அந்த புதிய சட்டம் அமுலாகி இருக்கிறது. நமது இந்திய நாட்டில் ஏராளமான தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. நம்ம நாட்டை பொறுத்தவரையிலையும் முதலாளிகள் குறைவு, தொழிலாளிகள் தான் அதிகம். இந்த தொழிலாளர்களுடைய உரிமை என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எத்தகைய பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு என்பதை பொறுத்து அந்தந்த காலகட்டங்களில் போராடி, அந்த பாதிப்புகளின் விளைவாக போராடி பல உரிமைகளை அவர்கள் பெற்றிருந்தார்கள். தொழிலாளர்களினுடைய உரிமையை நிலைநாட்டக்கூடிய வகையில் நம்முடைய நாட்டில் ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட சட்டங்கள் இருந்துச்சு. இப்போ அந்த சட்டத்தை எல்லாம் ஒன்றிய பாஜக அரசு என்ன செய்திருக்கிறது என்றால், அந்த முப்பதுக்கும் மேற்பட்ட சட்டங்களை தொகுத்து நாலு சட்டமாக ஆக்கிட்டாங்க. மொத்தமாக நாலு, ஒரு நாலு கேட்டகரியில் அதை கொண்டு வர்றாங்க. முப்பது கேட்டகரியாக இருந்துச்சு, அதை நாலு கேட்டகரியாக சுருக்குறாங்க. சுருக்கி நாங்கள் திருத்தப்பட்ட தொழிலாளர் நலச்சட்டம் அப்படிங்கிறாங்க. இப்போ இப்போது நமது நாட்டில் உள்ள, தமிழ்நாட்டில் உள்ள, இந்தியாவெங்கிலும் உள்ள தொழிலாளர்கள் இந்த புதிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக, ஏன்னா சட்ட திருத்தம் இப்போ அமுலாயிருச்சு, இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து அமுல், இதற்கு எதிராக தொழிலாளர்கள்லாம் கொந்தளிக்கிறாங்க. இப்போ பிஜேபியை பொறுத்தவரையிலையும் புதுசாக ஒரு சட்ட திருத்தம்னு ஒன்று கொண்டு வர்றாங்கன்னா நீங்கள் பாருங்கள், இது மக்கள் வந்து எங்களுக்கு இந்த சட்ட திருத்தம் வேணும்னு கேட்டாங்களா? கேட்கவே இல்லை. எப்படி வேளாண் திருத்த சட்டம் என்று சொல்லி விவசாயிகள் கேட்காமலேயே உங்கள் நலனுக்காக நாங்கள் பல சட்ட திருத்தத்தை செஞ்சிருக்கிறோம்னு சொன்னார்களோ, அதை எப்படி விவசாயிகள் நம்ப தயார் இல்லையோ, அது போலத்தான் இன்றைக்கு தொழிலாளர்களும் அவர்களை நம்ப தயார் இல்லை. முஸ்லிம்கள் விஷயத்தில் அதே தானே பண்ணாங்க. வக்ஃபு சட்ட திருத்தத்தை நம்ம யாராவது கேட்டோமா? சிஏஏ சட்டத்தை நம்ம கேட்டோமா? முத்தலாக்கு தடை சட்டத்தை நம்ம கேட்டோமா? என்னமோ இந்தியாவில் உள்ள விவசாயிகள்லாம் வீதிக்கு வந்து போராடி, அப்படியா நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா, உங்கள் உரிமை நிலைநாட்டுறதுக்கு நாங்கள் வேளாண் திருத்த சட்டத்தை கொண்டு வரோம்னு சொல்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவார்கள். இவர்கள் கொண்டு வருகிற எந்த சட்ட திருத்தமும் அந்த சமூக பாதிக்கப்படுற அந்த மக்கள் கேட்டு கொண்டு வர்றதில்லை, அவங்க எஜமானர்கள் கேட்டு கொண்டு வர்றது. வக்ஃபு சட்ட திருத்தம் யாருக்கு சார்பாக, யாருக்கு ஆதரவா? முஸ்லிம்களுக்கு ஆதரவா இல்லை. அந்த நிலங்களை முதலாளிகள் சூறையாட வேண்டும், அரசாங்கங்கள் சூறையாட வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டவை. அதே போலத்தான் வேளாண் திருத்த சட்டம் முதலாளிகள் அந்த விவசாயிகளை பாதிப்புக்குள்ளாக்க வேண்டும், பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி கொண்டு வந்த சட்டம். அப்படித்தான் இந்த தொழிலாளர் புதிய சட்டம் பல்வேறு விஷயங்களை மாற்றி அவங்க உரிமையை பறிக்கிற அம்சங்கள் பலவற்றை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று தொழிலாளர்கள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒன்று, பல விஷயங்கள் அவங்க பாதிப்புக்குரிய விஷயங்கள்னு சொல்றாங்க. உதாரணத்துக்கு ஒன்று சொல்றதா இருந்தால், முந்தைய தொழிலாளர் சட்டத்தில் இப்போ ஒரு நிறுவனம் நூறு பேரை வேலைக்கு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா, அந்த நூறு பேரை வேலைக்கு வைத்திருக்கிற நிறுவனம் அவர்களை பணி நீக்கம் செய்வதாக இருந்தாலோ, மொத்தமாக ஒரு ஐம்பது பேரை தூக்குறாங்க அப்படின்னு செய்வதாக இருந்தாலோ, அந்த நிறுவனத்தை இழுத்து மூடுவதாக இருந்தாலோ, கம்பெனி நாங்கள் இழுத்து மூடுறோம், நஷ்டத்தில் ஓடுறோம், இனிமே எங்களால் நஷ்டத்தை தாங்க இயலாது, ஆக எல்லாரும் நீங்கள் வேற வழியை பாருங்க, நாங்கள் கம்பெனி இழுத்து மூடுறோம் என்று சொல்வதாக இருந்தாலோ, அரசாங்கத்திடம், அந்தந்த மாநில அரசாங்கத்திடம் அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு இருந்துச்சு. ஒரு நூறு பேர், நூறு தொழிலாளர்களை கொண்ட ஒரு நிறுவனம் அனைவரையும் அல்லது பெரும்பாலான மக்களை வேலை இழப்பு செய்வதாக இருந்தாலும், ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் இழுத்து மூடுவதாக இருந்தாலும் அரசாங்கத்திடம் அனுமதி பெற வேண்டும் அப்படின்னு அனுமதிக்குன்னு போனா தான் அவங்க பேச்சுவார்த்தை நடத்துவாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க, தொழிலாளர்கள் பாதிக்கப்படாமல் இருக்க இயலும். இதை எப்படி மாத்திட்டாங்க இப்போ இந்த புதிய சட்டத்தில்? இது பழைய சட்டம், இப்போ புதிய சட்டத்தில் அது நூறுலாம் தேவையில்லை, நூறு ரொம்ப கம்மியாக இருக்கு, முந்நூறுன்னு ஆக்கிடுறோம். முந்நூறு. இந்தியாவில் பெரும்பான்மையான நிறுவனங்கள் நூறு, இந்த எண்ணிக்கையில் உள்ள நிறுவனங்கள் தான் எண்பது விழுக்காடுக்கும் அதிகம். முன்னூறு என்ற எண்ணிக்கைக்கு இவர்கள் உயர்த்துகிறார்கள். அப்படின்னா என்ன? இனி நூறு வேலையாட்களை வச்சிருக்கிறாங்கல்ல, அந்த நிறுவனத்துக்கு இந்த சட்டம் பொருந்தாது. அவன் நினைச்சா நாளைக்கு எந்த முன்னறிவிப்பும் இல்லாம, அரசாங்கத்தின் மாநில அரசாங்கத்தின் அனுமதி இல்லாம நிறுவனத்தை இழுத்து மூடிவிட்டு செல்லலாம். நூறு பேர் வேலையாட்களை கொண்ட அந்த நிறுவனம் ஐம்பது பேரை உங்க வேலையிலிருந்து தூக்குறோம், எங்க கம்பெனி பெருத்த நஷ்டத்தில் ஓடுகிறது என்று எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் சொல்ல இயலும். அப்போ தொழிலாளர்கள் இதன் மூலம் கடுமையான முறையில் பாதிக்கப்படுவார்கள். நூறு என்ற எண்ணிக்கையை முன்னூறாக உயர்த்துகிறார்கள் புதிய சட்டத்தில். இது ஒண்ணு. இதே மாதிரி பல விஷயங்களை சொல்றாங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றாங்க, புலம்பெயர்ந்து வந்து தொழில் செய்கிறார்கள், வேலையாட்களை கட்டிட வேலை அங்கே இங்கன்னு வேலை செய்கிறாங்க. பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டாலே அவங்க தொழிலாளர் என்ற வரைமுறையில் வரமாட்டார்கள், புதிய சட்டம். அப்ப யார் அவன் என்ன பணக்காரன் ஆகிட்டான? பதினெட்டாயிரம் ரூபாய் மாசம் பதினெட்டாயிரம் சம்பளம் வாங்கிட்டாலே அவன் எதுல வரமாட்டானா? தொழிலாளர் என்கிற பட்டியலில் வரமாட்டார்கள். தொழிலாளர் என்கிற பட்டியலில் வரமாட்டார்னு சொன்னா தொழிலாளர்களுக்கு சொல்லப்பட்ட எந்த உரிமையும் அவருக்கு வராது. அப்ப பாருங்க, வெளிமாநிலங்கள் இருந்து ஒருத்தர் வந்து புலம்பெயர்ந்து தொழில் செய்யறாரு, அவர் பல சிரமங்களை படுவார். பதினெட்டாயிரம் அந்த ஊதியத்தில் இருந்தாலே அவர் தொழிலாளர் என்கிற வரையறையில் வரமாட்டார்னு புதிய சட்ட திருத்தம் சொல்லுது. இப்படி புதிய சட்டத்துல தொழிலாளர்களை பாதிக்கக்கூடிய பல்வேறு அம்சங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு தொழிலாளர்கள் போராடுறாங்க. தொழிலாளர்களுடைய நலனை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிற தொழிற்சங்க கூட்டமைப்புகள், ஏன்னா அவங்களையும் ஒடுக்குறாங்க இந்த புதிய சட்டத்தில். இப்போ அவங்களுக்கு தொழிலாளர்களுக்கு ஏதாவது பாதிப்பு, அப்போ அதை கேட்டு நீதி கேட்டு போராடுவாங்க தொழிற்சங்க கூட்டமைப்பு அமைப்புகள். இப்போ தொழிற்சங்க கூட்டமைப்பு அமைப்புகளுக்கு என்ன விதிமுறையை கொண்டு வர்றாங்கன்னா, நீங்கள் ஏதேனும் ஒரு போராட்டத்தை நடத்துவதாக இருந்தால் ரெண்டு வாரத்துக்கு முன்பாக நிறுவனத்திடம் முன்கூட்டியே சொல்ல வேண்டும். சொல்லாமல் நீங்கள் போராடக்கூடாது. சொல்லாமல் ரெண்டு வாரத்திற்கு முன்பே தகவல் சொல்லாமல் நீங்கள் போராடுவீர்களே ஆனால் உங்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு ஒரு புதிய சட்டம். நிறுவனம் அந்த தொழிற்சங்க கூட்டமைப்புகளின் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு உண்டான அதிகாரத்தை வழங்கக்கூடிய வகையில் புதிய சட்ட திருத்தத்தை செஞ்சிருக்கிறாங்க.
தொழிற்சங்க கூட்டமைப்புகள் போராடுறதா இருந்தால் எப்படி போராடுவாங்க? திடீர்னு பாதிப்புக்கு தக்க போராடுவாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னே, ஒரு வாரத்துக்கு முன்பே, அப்பதான் பாதிப்பு ஏற்படும். பார்ப்பாங்க, நிறுவனத்தினுடைய செயல்பாட்டை பார்ப்பாங்க, அதற்கேற்ப அல்லவா அவர்கள் போராடுவார்கள். அவங்க போராட்டத்தை ஒடுக்குற மாதிரியும் போராடக்கூடியவர்களை போராட விடாமல் அவருடைய உரிமையை பறிக்கக்கூடிய விதத்திலையும் சட்ட திருத்தத்தை செஞ்சிருக்கிறாங்க. அப்போ இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இது முழுக்க முழுக்க தொழிலாளர் நலனுக்கு எதிரானவை என்று தொழிலாளர்கள் சொல்கிறார்கள், தொழிற்சங்க கூட்டமைப்புகள் சொல்கிறது. அதை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய காரணத்தினால கேரளாவில் உள்ள அரசு இதை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம்ட்டாங்க. இந்த புதிய சட்டத்தை நாங்கள் செயல்படுத்த மாட்டோம், எங்கள் மாநிலத்தில் தொழிலாளர்களுக்கு என்ன சட்டம் அதைத்தான் நாங்கள் செயல்படுத்துவோம் என்று தெளிவாக அறிவித்து விட்டார்கள். கர்நாடகாவும் அறிவிக்கிறார்கள். அப்ப இதை கவனத்தில் கொண்டு தமிழக அரசும் தொழிலாளர்களின் உரிமையை பாதுகாக்கிற வகையில் செயல்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்தில் வைத்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.